ஆன்மீக தலம் உறவினர்கள் அனைவருக்கும் வணக்கம். கண்கண்ட தெய்வமாக திகழக்கூடியவர் தான் நம் முருகப்பெருமான். முருகப்பெருமானை வழிபடுறதுனால பல நன்மைகள் நமக்கு ஏற்படும். கடன் ரீதியான பிரச்சனைகளுக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதுக்காகவும், சொத்து பிரச்சனைகள் நீங்கவும், திருமண தடை விலகவும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும், வேலை கிடைக்கணும் அப்படின்னு நாம் பல வகைகளில் முருகப்பெருமான்கிட்ட வேண்டுதல் வைத்து முருகப்பெருமானை வழிபடலாம். அப்படி நாம் வேண்டுதல் வைக்கும் பொழுது எந்த பொருட்களை முருகப்பெருமானுக்கு வைத்து வழிபடணும் அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பொதுவாக எந்த ஒரு தெய்வத்தை நாம் வழிபடுறதா இருந்தாலும் அந்த தெய்வத்துக்கு உகந்த பொருட்களை வைத்து வழிபட்டோம் அப்படின்னா அந்த வழிபாட்டின் பலன்கிறது நமக்கு சீக்கிரமாகவே கிடைக்கும். அதே சமயம் அதிக அளவில் பலன் கிடைக்கும். அந்த வகையில் முருகப்பெருமானுக்குரிய தினங்களாக சொல்லப்படும் சஷ்டி, கிருத்திகை, விசாகம், செவ்வாய்க்கிழமை இது போன்ற நாட்களில் முருகப்பெருமானுக்கு வைத்து வழிபட வேண்டிய பொருட்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். முருகப்பெருமான் செவ்வாய் கிரகத்திற்கு அதிபதியாக திகழக்கூடியவர். செவ்வாய் கிரகத்திற்கு உகந்த தானியமாக கருதப்படுவது வந்து துவரம்பருப்பு. அதனால் முருகப்பெருமானுக்கு உகந்த நாட்களில் சிறிதளவு துவரம்பருப்பை நாம் வாங்கிட்டு வந்து வழிபாடு செய்யணும். இப்படி நாம் வழிபாடு செய்வதன் மூலமாக சொந்தமாக வீடு மனை வாங்குகிற யோகமும் சொத்துக்கள் தொடர்பான பிரச்சனைகளுக்கு ஒரு நல்ல தீர்வும் கிடைக்கும். அடுத்ததாக முருகப்பெருமானுக்கு உகந்த பொருளாக கருதப்படுவது வந்து பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய வளையல். இந்த வளையலை முருகப்பெருமானுக்கு உகந்த தினங்களில் வைத்து முருகப்பெருமானை மனதார வழிபடுறவங்களுக்கு இருக்கக்கூடிய குழந்தை தடை நீங்கி சீக்கிரமாகவே குழந்தை பாக்கியம் ஏற்படும். இந்த முறையில் முருகப்பெருமானை வழிபாடு செஞ்சுட்டு பெண்கள் வந்து இந்த வளையலை கையில் அணிந்து கொள்ளணும். மூன்றாவதாக நாம் பார்க்க போகிறது வந்து பச்சை பயிறு. முருகப்பெருமானுக்கு ரொம்பவே உகந்த பொருளாக கருதப்படக்கூடிய இந்த பச்சை பயிரை நாம் வாங்கிட்டு வந்து வழிபாடு செஞ்சு அதை பிரசாதமாக நம்ம சாப்பிடும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய எல்லா விதமான தடைகளும் நீங்கி நன்மைகள் உண்டாகும். அடுத்ததாக நாம் பார்க்க போகிறது வந்து மஞ்சள் மற்றும் குங்குமம். இந்த மஞ்சள் வந்து தூளாக இருக்கக்கூடாது, கிழங்கு மஞ்சளாக தான் இருக்கணும். இந்த மஞ்சளை நம்ம வாங்கிட்டு வந்து வழிபடுறோம் அப்படின்னா இருக்கக்கூடிய திருமண தடை நீங்கி சீக்கிரமாகவே திருமணம் நடைபெறும். இந்த பொருட்களை நம்ம வாங்கி வைக்கிறதோடு மட்டும் இல்லாமல் முருகப்பெருமானுக்குரிய இந்த மந்திரத்தையும் நாம் நூற்றி எட்டு முறை உச்சரிக்கணும். இப்படி செய்வதன் மூலமாக சீக்கிரமாகவே அந்த பலன் வந்து நமக்கு அதிகமாக கிடைக்கும். முருகப்பெருமானின் சக்தி வாய்ந்த மந்திரம். முருகப்பெருமானின் மீது முழு நம்பிக்கை வைத்து முருகனுக்கு உகந்த பொருட்களை செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை, விசாகம் போன்ற முருகனுக்கு உகந்த நாட்களில் வைத்து வழிபட்டு அதற்குரிய பலனை நீங்கள் முழுமையாக பெறலாம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செஞ்சுக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், தெரிந்தவர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.